சூப்பர் ஸ்டாரோட vettaiyan சுட சுட வந்து இறங்கியிருக்கு ட்ரெய்லரு. எப்படி இருந்தது? நீங்க பார்த்த ஒரு மூணு நாலு தடவை பார்த்துட்டே இருந்தீங்களே, தலைவரோட ஃப்ரேம் பார்த்ததும் கண்ணை அப்படி இப்படி திருப்பாம பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே.
எனர்ஜி தான் ரொம்ப சிம்பிள். அந்த ஒரு எனர்ஜி இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஷார்ட் இருக்கும். ட்ரெய்லர் செம்ம, அது வேற விஷயம், வெறித்தனம், அதையும் விட்டுருவோம். ஒரு மூணு டீ கிளாஸ்க்கு நடுவில் வந்து அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு போவார். அந்த ஃபைட் சீக்வன்ஸில் ஒரு நக்கலா, அது அந்த பழைய இதில் எங்கிட்ட மோதாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் வீரா படத்தில் ஒரு ஸ்டைல் பண்ணிட்டு இது பண்ணிட்டு போவார் இல்லையா, அது மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு சம்பவம். ஒவ்வொரு ஃப்ரேம் பை ஃப்ரேமு அதே மாதிரி அந்த ஒரு கம்பு எடுத்துட்டு அடிக்கிற அந்த இது அப்படியே மூவ் ஆகுறது, அதே மாதிரி இந்த கையை வச்சு அடிச்சுட்டு மூவ் ஆகுறது. ஸ்டோரியே வந்து சென்னை ப்ளஸ் நாகர்கோவில் இங்கே ரெண்டுலேயுமே அதிகமாக நடக்கிற மாதிரியான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. அந்த ட்ரெய்லரில் வந்து அனிருத்தோட மியூசிக் ஓகே, யூஸ்வலாக வந்து அந்த மியூசிக் எப்படின்னா ஒரே பேட்டர்ன்லேயே போகும். இதில் கொஞ்சம் யூனிக்காக இருக்குது. அது எப்படி அந்த அளவுக்கு யூனிக்காக போட்டார் அப்படிங்கிறதே பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். இதில் அந்த ஒரு யூனிக்னஸ் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு கேரக்டரையுமே வந்து ஈஸியாக ரிவீல் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த கேரக்டர் இப்படி தான், இந்த கேரக்டர் இப்படி தான், இந்த கேரக்டர் இப்படி தான் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி வந்த ப்ரீவியூவில் ஃபஸ்ட்டு அந்த என்கவுண்டரை பற்றி பேசும்போது அந்த வாய்ஸ் ஓவரில் வரும்போது அது பிரகாஷ் ராஜோட வாய்ஸோ அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அதெல்லாம் கிடையாது, இது அமிதாப் பச்சனோட ஒரிஜினல் வாய்ஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து இந்த ஜஸ்டிஸ் is denied அப்படிங்கிறதுன்னு சொல்லுது. அதே மாதிரி அநீதியை நீதியால் தான் வெல்ல முடியும்னு சொல்றது. ஸோ அவரே ஓன் வாய்ஸில் பேசியிருக்காரு. அமிதாப் தமிழ் பேசியிருக்காரியா, அதனால தான் அந்த ட்ரெய்லர் ரெண்டு அமிதாப் தமிழில் பேசியிருக்காருயா, அதில் பிரகாஷ்ராஜ் வாய்ஸ் மாதிரி இருந்துச்சு, இது அமிதாப் வாய்ஸ் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை திருப்பி திருப்பி பார்க்குறேன். அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்க்கும்போது ஓகே அது பிரகாஷ்ராஜோட வாய்ஸு, அப்புறம் ஏஐ பண்ணியிருக்காங்க. ஆனால் ஓகே அது கரெக்டாக மேட்ச் ஆயிருந்துச்சு.
அது தெரியாத அளவுக்கு இருக்குல்ல, அமிதாபே தமிழ்ல பேசுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது.
நல்லா அமிதாப் தமிழில் அவ்வளோ பேசியிருக்காரு அப்படின்ற அந்த ஒரு வாய்ஸு மெச்சூரிட்டி கரெக்டாக இருந்து. ஏன்னா அமிதாப்போட வாய்ஸ் நம்ம ஆடில் நிறைய ஆடில் அவர் பேசுகிற அந்த வாய்ஸில் பேசுவோம், அதில் பேசும்போது ஒரு வாய்ஸ் டோன் இருக்கு இல்லையா, ஸோ அவர் தான் டப்பிங் வாய்ஸ் கொடுத்துருப்பாரோ அப்படின்னு நம்ம நினச்சோம்.
பார்த்துருக்கோம். அந்த கவுன் பனேகா குரோர் பத்தி.
பட் இவங்க ஒரிஜினல் வாய்ஸை ஏஐயில் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு விஷயமும் கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இது சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு ஒரு பக்கா ஆக்ஷன் பேக்டு த்ரில்லர் மூவியாக இருக்கும். அண்டு பிகினிங்கில் பார்க்கும்போதுமே நமக்கு தெரியும் ஏஆர் முருகதாஸோட தர்பார் படம் இருக்கு இல்லையா, அந்த பாம்பேல ஒரு சிட்டி கமிஷனராக உள்ள ஒரு சார்ஜ் எடுத்துக்கும் போது ஒரு பயங்கரமாக என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டு நிறைய அந்த ட்ரக் அடிக்டில் கடத்திட்டு போகிற பொண்ணுங்க யார் என்ன எதுன்னு தேடி வரும்.
ஆமா,
அந்த சீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தர்பாரில் அந்த சீனை பார்க்கும்போது இப்பவும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். படத்துக்கு அப்புறம் பெருசாக போகலினாலும் அந்த சீனு செம்ம சூப்பர் சீன், ஏஆர் முருகதாஸ் செம்மையாக நரேட் பண்ணியிருப்பார். ஸோ அந்த ஒரு பேட்டர்னில் இது தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது அந்த பேட்டர்னுக்குள்ளே வராது. இது அதை விட வேற லெவலில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு சோசியல் மெசேஜ் இது வந்து ஒன்று சொல்கிறதோ அப்படின்னு தான் என் மைண்டில் இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரிஞ்சு.
எந்தெந்த ஃப்ரேம்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சூப்பர் ஸ்டார்? இப்போ நீங்கள் சொன்னது ரெண்டு மூணு ஃப்ரேம் சொன்னீங்க. ஆனால் கம்ப்ளீட்டாக பார்க்கும்போது எனக்கு ஒரு சினிமா ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது பேட்ட படத்துக்கு அப்புறமா பியூர்லி வந்து ஒரு ரஜினிசம் அவரோட லுக்கில் தெரியுது.
ம்.
ஏன்னா நிறைய பேர் வந்து மேக்கப் பண்ணுறேன்னு சொல்லி அது கொஞ்சம் வேற மாதிரி போயிடும். இதில் வந்து ஆப்டா இருக்கு அப்படியே.
ஆமா, இது பியூர் ரஜினிஸ் தான். அவரு மேடையிலேயே சொல்லிட்டாரு. தலைவரே மேடையில என்ன சொன்னாரு? எப்பா நீங்க எல்லாம் வந்து கருத்து சொல்ற மாதிரி படம் எடுப்பீங்கப்பா, எனக்கு அந்த மாதிரிலாம் வேணாம், பக்கா கமர்ஷியல், ஏன் என்னோட ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணணும் அந்த மாதிரி ஒரு படம் பியூர் ரஜினிஸ் தான். ஸோ அதுக்கப்புறம் டைம் எடுத்து தானே அந்த ஸ்கிரிப்டெல்லாம் ரீஒர்க் பண்ணி எல்லாமே பண்ணாரு. இதுல ஓப்பன் பண்ண ஃப்ரேம்ல இருந்தே எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி அந்த டயலாக் இருக்கு இல்லையா, அநீதி நடக்கும்போது வந்து அமைதியாக இருக்கிறத விட அதிகாரத்தை கையில் எடுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் பேசுறது. நீ என்னை எங்கே தூக்கி அடித்தாலும் என் கண்ணில் அவன் மாட்டுவான் அப்படின்னு ஒரு டயலாக் இருக்கு இல்லையா, அந்த பவர்ஃபுல் டயலாக்லாம் ரொம்ப ஈஸி. அதை தான் எனக்கு தெரிஞ்சு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த அநீதின்ற டயலாக் தான் வந்து அந்த டப்பிங்கில் வந்து டேரக்டர் சார் இந்த டயலாக் செம்ம பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார் இல்லையா, எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு டயலாக்காக இருக்கும். அதே மாதிரி வந்து கண்ணு முன்னாடி ஒருத்தர் இவெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த போலீஸ் கான்ஃபரன்ஸில் அவ்வளோ போலீஸ் நிற்பாங்க, தட்டுறோம் தூக்குறவனா ஓகே அப்படின்னு ஓகே சார் அப்படின்னும் போது ஒரு மாஸ் பிஜிஎம் அப்படியே ஒரு ஃப்ரேம் வரும் இல்லையா. இது எல்லாத்தையும் விட சார் அன்பறிவோட அந்த ஃபைட்டு கொரியோகிராஃபி இருக்கு இல்லையா, ஃபைட் கொரியோகிராஃபி இப்போ நம்ம எடிட்டில் பார்க்கும்போது ஃபிலோமின் ராஜோட எடிட்லேயே நம்ம பார்க்கும்போது அது சென்னையில் ஒரு சப்வேலேயே ஒன்று நடக்குது, அதே மாதிரி ஒரு ஸ்கூல் போர்ஷனில் வெளியில் வந்து அந்த கல்குவாரியில் ஒரு ஷாட் நடக்குது. ரெண்டுலேயுமே அந்த பஞ்சிங் சீக்வன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மூமெண்ட்டு அந்த பஞ்சிங் சீக்வன்ஸு அவ்வளோ அழகாக இருக்குது. நாலு பக்கம் அடிக்கிறாங்க, அந்த அடிக்கிறது ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம். அந்த என்கவுண்டரில் ஒரு கன் ஃபைட்டில் ஒருத்தர் அப்படி திருப்பி இப்படி உள்ளே வருவார், இவர் தலைவர் இப்படி போய் வந்து இந்த முட்டிக்கால் போட்டு அப்படியே கண்ணில் சுட்டுவார், அந்த புல்லட் அப்படியே எட்ஜில் பறக்கும், அப்படியே அந்த கண்ணில் ஒரு வெறித்தனமாக அது ஒன்று இருக்கும். அந்த சீன்லாம் செம்மையாக இருந்துச்சு. ஸோ ஓவராலாக அந்த ஒவ்வொரு ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து ட்ரெய்லரில் வந்து கண்டென்ட்டை எங்கேயும் வெளியில் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து டேரக்டர் ரொம்ப கான்சியஸாக இருந்திருக்காரு. ஸோ நீங்கள் சீக்வன்ஸில் இந்த இந்த விஷயத்தை பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் அப்படியே சொல்லிட்டு போப்பா, ஆடியன்ஸாக ஒரு கதையை வந்து ஜட்ஜ் பண்ணிக்கிறட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆங்கிளில் தான் இந்த ஸ்டோரி அப்படியே நரேட் பண்ணியிருக்காருங்கிறது. பட் ஓவராலாக பேக்கடாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ட்ரெய்லரு நமக்கு தர்பார் வாசம் வரும், அப்புறம் வேறு சில படங்கள்ல உடைய ஞாபகம் வரும். ஏன்னா சத்தியம்னு ஒரு படம், விஷால் நடித்த படம், அதுலேயுமே அந்த என்கவுண்டரை பற்றி, என்கவுண்டர் தான் அது தீர்வு கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருப்பாங்க. அதே மாதிரி சூர்யாவுடைய காக்க காக்கவும் அந்த என்கவுண்டரை பற்றி தான் மனித விசாரணை கமிஷன் அப்படின்லாம் வச்சிருக்கோம். ஸோ அமிதாப் இதில் வந்து ஒரு ஜட்ஜாக வராரு போல. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி எப்படின்னா ஒரு அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க, ஒரு பணக்கார வர்க்கத்தில் இருக்கிறவங்க, ஒரு அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க, பொதுவாகவே இந்த ஏழைக்கும் பணக்காரனுக்கும் சண்டை வரும். பணக்கார வர்க்கத்தில் உச்சத்தில் இருக்கிற ஒரு கெட்டவன், அதிகார வர்க்கத்தில் உச்சத்தில் இருக்கிற ஒரு நல்லவன், ரெண்டு பேரும் எப்படி மோதுவாங்க, எப்படி அந்த கிரைமை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு தாட் ஒன்று வரும் இல்லையா. அந்த ஃப்ளேவரை பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு.
நீங்கள் ஸ்டோரியை சொல்லிடுவீங்க, ஒரு ஃபோட்டோ பார்த்தோ இல்லை ஒரு டைட்டில் கொடுத்தாலே இதுதான் கதையாக இருக்கும்னு. உங்களுக்கு வந்து ஏற்கனவே ப்ரிவ்யூ பார்த்துட்டீங்க, இப்போ ட்ரெய்லரும் பார்த்துருக்கீங்க. கதை எப்படி இருக்கும் இது?
கதை வந்து டேரக்டர் தான். என்னுடைய அசம்ஷன்ல இந்த கதை எப்படி தோணுது அப்படின்னா, அது கேரக்டர்னு நம்ம சொல்ல வேணாம், துஷாரா விஜயனா இருக்கலாம் மேபி. அதாவது ஒரு ஓப்பன் பண்ண உடனே வந்து ஒரு ட்ரெயிலில் வந்து நிறைய பேர் வந்து கைது செய் கைது செய்யுன்னு சொல்லிட்டு பெண்களுக்கு வன்கொடுமைக்கு எதிராக ஒரு ப்ரொடெஸ்ட் போயிட்டு இருக்கு.
ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அது வந்து வெறும் லோக்கலாலாம் நடக்கலை, அந்த ப்ரொடெஸ்ட் வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் நடக்குது, எல்லா இடத்துலையும் நடக்குது. ஒரு இடத்துல திருவள்ளுவர் சிலை இருக்கும், இன்னொரு பேக்ரவுண்டில் நேரு சிலை இருக்கும், இன்னொரு பக்கம் காந்தி சிலை இருக்கும், இன்னொரு அக்ரிகல்ச்சர் காலேஜ் கிட்ட இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க, என்கவுண்டர் பண்ணணும் அப்படின்னாங்க. இன்னொரு பக்கம் அந்த அந்த ப்ரூட்டலி ரேப்டு வந்து ஒரு தண்ணி தொட்டியில் இருப்பாங்க. ஸோ என்னுடைய அசம்ஷன் கரெக்டாக இருந்ததுன்னா கதை இந்த ஃப்ளோவில் தான் போகணும். அது ஸ்க்ரீன் பிளேல டேரக்டர் இருக்கும். கதைக்கர் என்னென்னா, ஒரு நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டம்ல ஒரு சாதாரண பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்குற ஒரு பெண்ணை வந்து திடீர்னு ப்ரூட்டலாக ரேப் பண்ணி அந்த இடத்துல போட்டிருப்பாங்க. அவங்க ஒரு ஆசிரியராக இருக்கலாம். அந்த ஆசிரியருக்கு இந்த மாதிரி ஒரு கதி நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால அந்த நியூஸ் சென்சேஷனாக இருந்திருக்கும். அதனால வந்து எல்லாருமே இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஸோ இதெல்லாம் யார் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறனால அது நேஷனல் வைஸ் ஒரு பெரிய ப்ராப்ளம். இப்போ சமீபத்தில் எல்லாமே அது நடக்கல. இப்போ கல்கத்தா கேஸ் கூட இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் நடக்கும்போது அந்த இஷ்யூஸ்னால இங்கே ஓவராலாக எல்லாருமே ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய வயலன்ஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் சேர்ந்து அவங்க அக்யூஸ்ட் யார், இல்லை யாராவது ஒரு அக்யூஸ்ட் எடுத்து நம்ம என்கவுண்டர் ஏதாவது ஒன்று பண்ணி அந்த கேஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணலாம் அப்படின்னும் போது, ஸோ அப்போ வந்து vettaiyan உள்ளே வராரு. vettaiyan உள்ளே வராரு அப்படிங்கும்போது ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கேட்டு உள்ளே வராரு. ஸோ இப்போ ரஜினிக்கு ஒரு பேக் ட்ராப் ஸ்டோரிஸ் ஒன்று போகும். அவர் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டு, எவ்வளோ ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னும் போது அவருக்கு ஒரு பேக் ஸ்டோரி மஞ்சள், ஆமாம், அவர் யார், எதனால இப்படி வந்தார், அவரோட ஃபேமிலி ட்ராப் என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த உள்ளே வந்துட்டு இல்லாத பேரலாக கூட போகும்.
ஒரு கேரக்டரை எஸ்டாப்ளிஷ் பண்ற மாதிரி.
அவர் உள்ள வந்து யாரோ ஒருத்தனை ஏன் ஃபேக்காக என்கவுண்டர் பண்ணணும், ரியல் அக்யூஸ்ட் யார் அப்படின்னு சொல்லி பிடிக்கலாம் அப்படின் போது அவங்களுக்கு அதில் ஒரு லீடு கிடைக்கும். அந்த லீடு வச்சு பார்க்கும்போது தான் அவங்களுக்கு தெரியும் இது வந்து மிஸ்டைரக்ட் பண்ணுற ஒரு விஷயம், இந்த ப்ரூட்டலி ரேப் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து மிஸ்டைரக்ட் பண்ணுற ஒரு விஷயம். ஆனால் இதை விட ஒரு பெருசாக ஒரு ஸ்மக்லிங்கு, பெருசாக வந்து ட்ரக் அப்யூஸு, அதே மாதிரி பெருசாக வந்து வெப்பன் அப்யூஸுங்கிற மாதிரி. ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டம் அப்படிங்கிற போது அந்த இடத்தை நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியதாக இருக்கு.
கடலோர மாவட்டம்ன்றதுனால
கடலோர மாவட்டம் and national trade, international trade பண்ணுறதுக்கு அது உகந்த இடம் கூட. ஏன்னா மற்ற இடங்கள்லாம் கூட பார்டர் வைஸ் இதுன்னு, இது இன்டர்நேஷ்னல் ட்ரேடு ஈஸியாக வந்து நீங்கள் மூவ் பண்ணுற மாதிரி, ஸ்மக்லிங் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த ராணா டகுபதி வந்து ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டு பெருசாக வராரு. ஸோ அவர் வந்து அங்கேருந்து நெட்ஒர்க்கை ஒன்று ஆப்ரேட் பண்ணுறாரு. ஆனால் ஆப்ரேட் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து இங்கே சப்ளை ஆகணும், அதே மாதிரி வந்து அந்த பிஸ்னஸும் பாதிக்கக்கூடாது அப்படின்னும் போது யூஸ்வலாக வந்து ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு சென்சேஷனால ஒரு விஷயம், மக்களுக்கு வந்து ஒரு சமூகத்தில் அவலமாக ஒரு விஷயத்தை பற்றி பேசுனா ஒரு போராட்டம் ஒன்று நடந்துடும். இப்போ போராட்டம் நடக்குது அப்படின்னும் போது அவங்க சைடு அவங்க ரூட்டு கிளியர் ஆயிரும். ஸோ அவங்க ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னும் போது இந்த ட்ரக் அபியூஸு, வேற ஏதாவது வந்து உள்ளுக்க இம்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயத்தால அவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டே போயிட்டு இருப்பாங்க. இதுக்கு தேவையில்லாமல் இந்த கல்குவாரியில் லோக்கல் தாதா, லோக்கல் கேங்ஸ்டர் இதையெல்லாம் வச்சு ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல துஷாரா விஜயன் மாதிரி ஒருத்தவங்க ஒன் சைடாக லவ் பண்ணுற நம்ம பகத் பாசில் மாதிரியான ஒரு கேரக்டர் தான் அதில் வந்து ஒரு லீடு மாதிரி. என்னன்னா அவர் ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்துருந்துப்பாரு. பேசிக்காக அவர் அவங்களோட பே பேஸ் ஸ்டோரியில் வந்து அவர் ஒரு திருடனா இருந்திருக்கிற மாதிரி இருக்கலாம். அதுக்கப்புறம் அவர் வந்து திருட்டுத்தனம் என்ன என்ன மாதிரி நடக்குன்ற அவர் ஒரு லீடு கொடுத்துருந்துருக்கலாம். இன்னொரு பக்கம் ரித்திகா சிங் வந்து அந்த சர்ச்சில் வந்து சாமி கும்பிடுவாங்க, ஒருவேளை அவங்க சிஸ்டராகவும் அது இருக்கலாம். ஸோ இந்த ஓவராலாக எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணும்போது இவர் வந்து ஓவராலாக அந்த நெட்ஒர்க்கை பிடிச்சாகணும் அப்படின்றதுல மட்டும்தான் அவர் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாரு. இதுக்கு இவர் என்கவுண்டர் எல்லாமே அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கும்போது அமிதாப் வந்து இடையில வந்து என்ன சொல்லுவாருன்னா, அந்த நடுவில் வந்து நாட்டாமத்தனம் பண்ணுற கதையா இவர் வந்து என்ன பண்ணுவார், நீ வந்து எப்போ பார்த்தாலும் வந்து அடுத்தவனை சுட்டு தள்ளுற, அவன் தப்பு பண்ணுறான்னா அவன் சுட்டு தள்ளுறதா உனக்கு வேலையா, ஏன் அவனை திருத்த முடியாதா அப்படின்னு சொல்லி ஏதாவது லெக்சர் எடுத்துக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ என்னன்னா இவருக்கும் அமிதாபுக்கும் ரஜினிக்குமே ஒரு பெரிய ஈகோ கிளாஸ் போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஈகோ கிளாஸையும் தாண்டி அநீதி ஜெயிச்சிச்சா நீதி ஜெயிச்சிச்சா, இதில் ராணா டகுபதி யாரு இவர் யாரு அப்படின்றதான் எனக்கு தெரிஞ்ச ஒட்டுமொத்த கதையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இது உண்மை கதையாக இருக்குமா? ஞானவேல் எப்பவும் அந்த மாதிரி ரியல் வேர்ல்டு பேஸ் பண்ண ஸ்டோரிஸ் பண்ணுவார். ஜெய்பீம் கூட அந்த மாதிரி இருந்தது. அந்த மாதிரி ஏதாவது கதையை டச் பண்ண வாய்ப்பு இருக்கா? நீங்கள் பார்க்கும்போது வேறு ஏதாவது?
இதில் கதையை அவர் ரிவீல் பண்ணலை. ஆனால் நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டும் கரெக்டு.
ஓகே
ஞானவேல் வந்து உண்மை கதையை தான் தொடுவார். ஆனால் அது ஜெய்பீமில் மட்டும்தான். கூட்டத்தில் ஒருவனில் அவர் வாழ்ந்த ஒரு ஒரு கதையை வந்து நடுவில் படிக்கிற ஒரு மாணவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அசியூம் பண்ணி பண்ணார் இல்லையா? இப்போ ரஜினிக்கு ஒரு படம் பண்ணணும் அப்படின்றது அது மாஸ் எலிமெண்ட்டாக ஒரு படம் பண்ணணும், அதில் போலீஸ் ஸ்டோரியாகவும் ஒன்று பண்ணணும், மற்ற விஷயங்களும் அதில் பே பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னும் போது ஃபுல்லி ரியல் ஸ்டோரியாக நம்ம எடுத்து பண்ண முடியாது. பட் இன்ஸ்பயர்ட் ஸ்டோரிஸ் நிறையா இருக்கும். இப்போது sexual abuse, drug abuse, female exploitation, இது எல்லாமே நடக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ இது எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து ராவாக கொடுக்காம, ஏன்னா ஒரு சம்பவத்தை மட்டும் ராவாக கொடுக்காம அது காமனாக நடக்கிற இஷ்யூஸை மட்டும் எடுத்து காமனாக நடக்கிற இஷ்யூஸ்க்கெல்லாம் பேக்ட்ராப்பாக வந்து ஒரு ஒரு பிரெயின் ஒரு நெட்ஒர்க் இருக்கும் இல்லையா, அந்த நெட்ஒர்க் யார், அதோட ரூட் காஸ் யார் அப்படின்ற மாதிரி தான் இவர் அந்த ஸ்க்ரீன் பிளே எல்லாம் பண்ணியிருப்பாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ஓகே, ஆக்ஷன் சீக்வன்ஸ் இது எல்லாத்தையும் பற்றியுமே சொன்னீங்க. வசூல் எப்படி இருக்கும் இந்த படத்தோடைய? இப்படி ஒரு மாசான எலிமெண்ட் இருக்குது, அமிதாப் பச்சன் இருக்காரு, ஃபகத் ஃபாசில்னு சொல்லி ஒரு பேன் இண்டியா ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்காங்க, அந்த வேல்யூவும் இருக்குது படத்தில். வசூல் எந்த மாதிரி இருக்கும்? ஜெயிலர் வசூல் தானே பெருசாக பேசப்படுது, அதை பீட் பண்ணக்கூடிய வகையில் இருக்குமா இது?
சார் இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே இல்லை. அமிதாப் ஒரு தடவை சொன்னார் இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் ரஜினின்னு. ரஜினி சொல்லுவார் எப்போவுமே அமிதாப் தான் சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லிட்டு. இது இன்னைக்கு நேற்று நடந்த சிவாஜி படம் ரிலீஸ் ஆனப்பயே வந்து மாறி மாறி ரசிகர்கள் எல்லாருமே மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக ஹிந்தியில் நிறைய ரசிகர்கள் கிட்ட கேட்கும்போது ரஜினி படத்துலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எது அப்படின்னு கேட்டால் பாட்ஷா அப்படின்வாங்க. ஆக்சுவலாக பாட்ஷா படமே அமிதாப்போடைய படம் ஹம் படத்துல இருந்து தான் ரீமேக் ரைட்ஸ் வாங்கி இங்கே நம்ம ஊர் ஸ்க்ரீன் பிளேக்கு ஏற்ற மாதிரி ஒரு படம் பண்ணோம். அந்த படம்னு தெரிஞ்சுமே அந்த படத்தை அங்கே சூப்பராக இருக்குது, எனக்கு பாட்ஷா தான் பிடிக்கும்னு ஓவராலாக எல்லா ரசிகர்களும் சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் அதுக்கடுத்து இப்போ ஒரு படம் பண்ணுறாரு, இந்த படத்தில் இவ்வளோ விஷயம், அதுவும் போலீஸ் ஸ்டோரி சென்டிமெண்டலாக சூப்பர் ஸ்டாருக்கு அப்படிங்கிறது போலீஸ் ஸ்டோரி பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் அதையும் தாண்டி இதில் ஒரு கான்ஃபிடென்ட்டாக உள்ள ஒரு இறங்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போது இதில் பவர்ஃபுல்லாக ஒரு வேல்யூ இருக்கும், அவருக்குன்னு ஒரு கெத்து இருக்குது அப்படிங்கிறது மனுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியுது. அந்த ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அமிதாபுக்கும் இவருக்கும் உண்டான அந்த போட்டி இருக்கு இல்லையா, இதனால வசூல் ரீதியாக இங்கே சவுத் இந்தியா மட்டும் இல்லை, ஓவரால் இந்தியாவிலுமே வந்து அமிதாப் ஃபேன்ஸ் இன்னமும் இருக்கத்தான் செய்கிறாங்க.
சூப்பர் ஸ்டார் ரஜினியோட ஃபேன்ஸ் இன்னமும் இருக்குதா சார். ஓவராலாக வந்து இந்த வசூல் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, மேபி ஜெயிலரை வந்து பீட் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எல்லாமே ஹிட் அடிக்கிற டீம். ஸோ இந்த டீம் எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் கலெக்ஷன் எல்லாமே வந்து ஒரு தாறுமாறாக போயிடும். அந்த மூணு நாள் கலெக்ஷனில் வச்சே நம்ம சொல்லிடலாம் இதுக்கடுத்து எந்த அளவுக்கு அடிக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஜென்ரல் ஆடியன்ஸ் சொல்லுவாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபஸ்ட்டு டூ டேஸ் கலெக்ஷன் வந்துட்டு மற்ற எல்லா கலெக்ஷனையும் பிரேக் பண்ணும் அப்படிங்கிறத அணித்தரமாக சொல்லலாம்.